உலகத்தில் பார்த்தீங்கன்னா வரலாறு வந்து பல வகையில் எழுதுவாங்க. வரலாற்றுக்கு அடிப்படையாக இருக்கிற காரணங்கள் பார்த்தோம்னா உங்களுக்கு இலக்கியங்களை வைத்து வரலாற்றை உருவாக்குவார்கள், செவிவழி செய்திகளை வைத்து வரலாற்றை உருவாக்குவார்கள். அதே போல் உங்களுக்கு நாணயங்கள் கிடைக்கும், அந்த நாணயங்களை வைத்து அரசர்கள் ஆண்டுள்ளார்கள் என்பதை பற்றி வரலாறு உருவாக்கப்படும், கல்வெட்டுகளை வைத்து வரலாறு உருவாக்கப்படும். இதன் அடிப்படையில் தான் வரலாறுகள் உருவாக்கப்பட்டு வந்தன. ஆனால் இன்று அவைகளெல்லாம் தாண்டி தொல்லியலின் அடிப்படையில் வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இந்த மண்ணில் உருவாகி உள்ளது. அதான் மிக முக்கியம். ஏன் தொல்லியல் அடிப்படையில் ஒரு வரலாறு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது என்பதைத்தான் நாம் முதலில் நாம் கேள்வி கேட்க வேண்டும். ஏனென்றால் நீங்க இலக்கியத்தில் புனைவு இருக்கலாம், செவிவழி செய்தியிலும் கதைகள் இருக்கலாம், கல்வெட்டுகளும் பிழைகள் இருக்கலாம், உங்களுக்கு எந்த ஆதாரங்கள் எடுத்தாலும் ஏதாவது ஒரு தவறுகள் இருக்கலாம். ஆனால் தொல்லியலில் தவறு என்பது இயலாத ஒரு செயலாக இருக்கும். அதற்கு